அதிக ஜலதோஷம் இருக்கிறவங்க நீராவி பிடிக்கலாம். அதே மாதிரி உடம்புல வலி சார்ந்த இது இருக்கிறவங்க இந்த இலையை மட்டும் பறித்து ஒரு சட்டியில் போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி வதக்கி அதை வந்து ஒரு துணியில் கொட்டி வலி இருக்கிற இடத்துல உடல் பொறுக்கும் சூடில் ஒத்தனமாக வச்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். மூப்பு அப்படிங்கிற வயோதிகம் வந்து மாறி இளமையான தோற்றம் கிடைக்கும் இந்த கருநொச்சிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என் கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா நீல நிற நொச்சி. இதில் வந்து வெள்ளை நொச்சி நிறைய இடத்துல இருக்கும், கருநொச்சின்னு நிறையா சொல்லுவாங்க. இந்த முனையில் பார்த்திங்கன்னா இலை வந்து முதல்ல வரும்போது கருமை நிறமாக இருக்கும். குருத்தாக வரும்போதும் இந்த குருத்து பாருங்கள் எவ்வளோ கருமை நிறமாக இருக்குன்னு. ஆனால் இது வந்து கருநொச்சி கிடையாது. கருநொச்சியை வந்து சித்தர்கள் ரசவாதத்துக்கு பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி கருநொச்சியை வந்து சமையல் பண்ணும்போது பால் அதில் இந்த குச்சியை போட்டு கிண்டினோம்னா பாலே கருப்பாக மாறிடும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த மாதிரி உண்மையான கருநொச்சியை வந்து நம்ம சமையல் பண்ணுற எதில் வேணாலும் உபயோகப்படுத்தி அந்த கருமை நிறத்தை நம்ம சாப்பிடும் சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நரை திரை மாறும். மூப்பு அப்படிங்கிற வயோதிகம் வந்து மாறி இளமையான தோற்றம் கிடைக்கும் இந்த கருநொச்சிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கருநொச்சியை வந்து மிகுந்த இன்டீரியரான மலைகளில் தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் யாரும் அதை வந்து பார்த்ததா இது வரைக்கும் யாரும் சரித்திரத்தில் சொல்லலை. ஒரு 40 வருஷமாக நான் இந்த லைனில் நிறைய வைத்தியர்கள் கூட நிறைய மலைகளுக்கு பயணம் பண்ணியிருக்கேன். எங்கேயுமே கருநொச்சி இருக்கிறத நான் பார்த்ததில்ல. இந்த வெள்ளை நொச்சியை விட இந்த நீல நிற நொச்சி வந்து ரொம்ப நல்லா வேலை செய்யும். இதை வந்து கொஞ்சம் இலையை எடுத்து நல்லெண்ணெயில் போட்டு காய்ச்சி உடம்புல வலி இருக்கிற இடங்களில் தடவி வந்தோம் அப்படின்னா உடலில் வலி சார்ந்த பிரச்சனைகள் நிரந்தரமாக குணமாகும். இந்த வெள்ளை நொச்சிக்கும் அதே பலன் உண்டு. கருநொச்சி கிடைக்காது. இந்த நீல நொச்சி பயன்படுத்தும் போது வெள்ளை நொச்சியை விட கொஞ்சம் பலன் அதிகமாக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து ஆவி பிடிக்கவும் செய்யலாம். தலைவலி, அதிக ஜலதோஷம் இருக்கிறவங்க நீராவி பிடிக்கலாம். அதே மாதிரி உடம்புல வலி சார்ந்த இது இருக்கிறவங்க இந்த இலையை மட்டும் பறித்து ஒரு சட்டியில் போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றி வதக்கி அதை வந்து ஒரு துணியில் கொட்டி வலி இருக்கிற இடத்துல உடல் பொறுக்கும் சூடில் ஒத்தனமாக வச்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். டெய்லி இரவு ஒத்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் அந்த துணியை ஒத்தனம் வச்ச இடத்துலையே அந்த இலையவும் வச்சு கட்டிட்டு காலையில் துணியை அவுத்துட்டு வெந்நி வச்சு ஊற்றுனாங்க அப்படின்னா ரொம்ப நல்லபடியாக அந்த வலி சார்ந்த விஷயங்கள் குணமாகும். இந்த இலையை மட்டும் பறித்து தலையணை மாதிரி செஞ்சு தலையணையாக வச்சு தூங்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தலைவலி, ஒற்றை தலைவலி, தலைவலி, தலையில் வந்து நீர் இருக்குது, இந்த நீர்னால் எனக்கு வந்து தலைவலி எப்பயுமே போகலை, அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்க உடம்புல இருக்கிற தலை சார்ந்த, நீர் சார்ந்த, தலைவலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த நீல நிற நொச்சி வந்து ரொம்ப அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. நொச்சி, வெள்ளை நொச்சியும் நீல நொச்சியும் ஓரளவுக்கு அதே பலன் கிடைக்கும். நீல நொச்சி கருநொச்சி வேணும் அப்படின்னு சொல்லி தேடி அலையாதீங்க. வெள்ளை நிற நொச்சி கிடைச்சாலும் அதையும் நீங்கள் இதே பிரச்சனைகளுக்கு நீங்கள் உபயோகப்படுத்துங்க, அதே பலன் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதை பயன்படுத்தி உங்களுடைய சந்தேகங்களை தீர்த்துக்கிடணும் அப்படின்னா கீழே போகிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களுக்கு கேளுங்க, உங்கள் சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படும். நன்றி, வணக்கம்.